ஹலோ, ஹல்லேலூயா. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அற்புதமான வேளையில செட்டியார் தோட்ட மக்களுக்காக நான் அதிக அதிகமாய் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த இடத்துல எத்தனையோ பிள்ளைங்க வந்து பாடினாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாலிப பிள்ளைங்க வழிமாறி எத்தனையோ இடத்துல மாட்டிக்கிறாங்க. ஆனா ஆண்டவரை தேடுற அந்த வாலிப பிள்ளைங்க கர்த்தருக்காக இங்க பக்தி வைராக்கியமா நிக்கிறத பார்க்கறதே பெரிய சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேருக்கு அது சந்தோஷமா இருக்கு? உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இல்லையா? இருக்கு இல்லையா? உங்க பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடினாங்க. அதுல படுகா டான்ஸு, இந்த கொண்டை வச்சவங்க அவங்க அப்பா ஆடினதையும் நான் பார்த்தேன், மக ஆடினதையும் பார்த்தேன். டேங்க அப்பா, நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். அவ்வளோ அருமை, அவ்வளோ அருமை. பிரவீனுக்கு ரொம்ப thanks பண்ணணும். நல்லா கை தட்டுங்க. நல்லா படுகா டான்ஸ் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு பேருக்கு நான் thanks பண்ண விரும்புகிறேன். இந்த பிஏ சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல அழகா இதை வந்து ஷாமியானெல்லாம் போட்டு லைட்டிங் எல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் என்னய்யா? லட்சுமி ஷாமியானா. ஓகே, நீங்கள் செட்டியார் தோட்டத்தில் யார் எந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணாலும் நீங்கள் இவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்லா கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ரொம்ப நன்றி ஐயா, நல்லா பண்ணியிருக்கிறீங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நான் வரும்போது ஐஸ்வர்யாவை பார்த்தேன், திவ்யாவை பார்த்தேன். ஒரு நிமிஷம் நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல நான் வரும்போது, என்ன கவனிங்க, சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளை ரவி, ஓகே, என்ன கவனிங்க. பாப்பநாயக்கன்பாளையம் எங்க இருக்கு, செட்டியார் தோட்டம் எங்க இருக்கு? பாப்பநாயக்கன்பாளையத்திலிருந்து நடந்தே வந்தேன். பஸ்ஸுக்கு பணம் இல்லாம இந்த இடத்துக்கு வந்தேன். அப்புறம் பஸ்ஸுக்கு வந்து அப்போ வந்து 1 ரூபாய் 30 காசு. அன்னைக்கு இங்க வரும்போது எந்த பணமும் என் கையில இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, தம்பி பஞ்சா, நம்ம ஜேம்ஸ் பாஸ்டர் வந்து என் கூட வந்து இருப்பார். அவர் என்ன உற்சாகப்படுத்துவார், நான் அவரை உற்சாகப்படுத்துவேன். இதுதான் எங்களுடைய ஊழியத்தின் துவக்கம். இந்த இடத்துல இந்த என்ட்ரன்ஸில் ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனி இருக்கு பாருங்க, அந்த கம்பெனி வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ரோட்டு மேலே வச்சு சிறுவர் ஊழியத்தை செய்தோம். நானும் தம்பியும் செஞ்சோம். அதுக்கப்புறம் ஒரு டியூஷன் ஏற்பாடு பண்ணலான்ட்டு ஒரு வீட்டை வாடகை எடுத்து இலவசமாக டியூஷன் நடத்தணும். இன்னைக்கு கடவுளுடைய பெரிதான கிருபையில லட்சக்கணக்காக செலவு பண்ணி உங்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இதுக்கு வந்து பெரிய உதவி வந்து என்னுடைய திருச்சபை விசுவாச மக்கள் ஒவ்வொருவரும், குறிப்பா பிரதர்ஸ் எல்லாம். நான் நிறைய போராட்டத்துல யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஐயோ 1.5 லட்சம் தேவைப்படுதே. இன்னைக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு சாதாரணமா தெரியுது, ஆனா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு எல்லாம் காஸ்ட்லி ஆயிட்டு அவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம். அப்போ நான் பிரதர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் கவலைப்பட வேண்டாம், ஆண்டவரை நம்பி நம்ம இறங்கி செய்வோம் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க சகோதரர்களும் சகோதரிகளும் தோள் கொடுத்தாங்க. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். உண்மையாகவே நான் பாராட்டுறேன். நீங்க கடவுளுக்காக விதைத்த விதை ஒரு நாளும் ஒரு நாளும் வெறுமையா போகாது. ஆண்டவர் நூறத்தனையாய் உங்களை ஆசீர்வதிப்பார், நூறத்தனையாய் ஆசீர்வதிப்பார். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவங்க மனைவிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பணமெல்லாம் ரொம்ப விரயமாயிட்டு என்ன பண்றதுன்றே தெரியல அவங்களுக்கு. நான் நினைச்சேன் எப்படா இவங்க நமக்கு இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிக்கு உதவி செய்வாங்கன்ட்டு சந்தோஷமா கொண்டு வந்து உடன் ஊழியர் கையில கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு அழுகையே வந்துருச்சு. ஒரு காரியத்தை தெரிஞ்சுக்கிங்க, பணம் பொருள் இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு காரியம் இருக்கு. அது என்னன்னா இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வாலிப பிள்ளை வளர்மதி சாட்சி சொன்னா, அடுத்து அவ வந்து அட்வொகேட்டுக்கு படிக்க போறா, வக்கீலுக்கு படிக்க போறா. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். நமக்காக வழக்காடுவதற்கு பூமியில ஒருத்தர் வேணும்ல, அதனால அவளை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆமென். சரி, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? ஒரு 7 காரியத்தை நான் வேகமா சொல்ல போறேன். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? முதல் காரியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வான தூதர்கள் தீர்க்க தரிசனமாய் ஆயத்தமாய் இருந்தாங்க. அப்போ தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்தாங்க, என்னன்னா நமக்கு ஒரு பாலகன் பிறக்க போறாரு, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன கவனிங்க, என்ன கவனிங்க, என்ன கவனிங்க. அப்படி சொன்ன உடனே பைபிள்ல போட்டிருக்கு, மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு. முதல்ல இயேசு கிறிஸ்து ஏன் வரணும் அப்படின்னா, எல்லா ஜனங்களுக்கும் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக வந்தார். கை தட்ட மாட்டீங்களா? சந்தோஷத்தை. அதனாலதான் நாங்க எல்லாரும் உங்க கூட உட்கார்ந்து சாப்பிடணும், உங்க கூட இன்னைக்கு கிறிஸ்துமஸ நாங்க கொண்டாடணும்னு வந்திருக்கிறோம். உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அல்லேலூயா. நான் நன்றி செலுத்துறேன். அல்ல, இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரங்கம்மால இருந்து எல்லா விசுவாச மக்களும் செஞ்சாங்க. அதுவும் பின்னாடி இருக்கிற ஜனங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி இருக்கிறாங்க. கிறிஸ்தவ நிகழ்ச்சி நடக்குது, நமக்கு பெரிய உதவி செஞ்சு. நல்லா கைத்தட்டுங்க பார்க்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க கஷ்டம்லாம் மாத்துவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ஏன் வந்தார்? ஒரு 7 பாயிண்ட். என்ன கவனிங்க, வாலிப பிள்ளைங்க கவனிங்கம்மா. யாரு முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க? 7 காரியம். 1, இயேசு கிறிஸ்து ஏன் வந்தாரு? சந்தோஷத்தை கொடுக்க வந்தார். ஏன்னா சந்தோஷம் இல்லாம எத்தனையோ பேர் மன நிம்மதி இல்லாம தப்பான முடிவுகளை எடுத்துடுறாங்க. நம்ம செட்டியார் தோட்டத்திலேயே நிறைய பேர் அப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆமா தானே? தப்பான முடிவை எடுத்திருக்கிறாங்க, சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, மற்ற தப்பான காரியங்களில் ஈடுபட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஆனா கடவுளுடைய வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? இந்த உலகத்துல எல்லா மனுஷருக்கும் மிகுந்த நற்செய்தியை உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்பனா கிறிஸ்தவ தெய்வமா இவரு அப்படின்னா கிடையாது. பைபிள்ல போட்டிருக்கிற காரியங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கலாம் இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் அப்படின்ட்டு. கிறிஸ்தவ மதம் கிடையாது, மார்க்கம். இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரல, மார்க்கத்தை ஏற்படுத்த வந்தார். இந்த பூமியில இருக்கிற எல்லா மக்களுக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குவதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இது முதல் காரியம். இரண்டாவது காரியம் உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். இரண்டாவது காரியம் என்னன்னா, காணாமல் போன ஆடு ஆக நாம இருந்தோம். இயேசு கிறிஸ்து அவைகளை கண்டுபிடிப்பதற்காக வந்தார். ஒருவனுக்கு 100 ஆடு இருந்தது. அந்த 100 ஆடுல ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சு. இப்போ நல்லா கவனிங்க, 100 ஆடு இருக்க, அதுல ஒண்ணு தானே தொலைஞ்சு போச்சு, 99 இருக்கு அப்படின்ட்டு அவன் சந்தோஷப்பட முடியுமா? முடியாது இல்லையா? அந்த ஒரு ஆடு 99 ஆடுக்கு ஈக்குவல். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதுக்காக வந்தார்னா, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். அல்லேலூயா. ஹலோ ஹலோ, அல்லேலூயா. முதல்ல என்ன சொன்ன? சந்தோஷத்தை கொடுக்க வந்தார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சந்தோஷத்தை கொடுக்க வந்தாரு. ரெண்டாவது காரியம் என்ன? காணாமல் போன உன்னையே என்னையும் காப்பாத்த வந்தார். ஏன்னா நம்ம என்னைக்கோ தொலைஞ்சு போயிட்டோம், நிம்மதியை இழந்துட்டோம், சந்தோஷத்தை இழந்துட்டோம், சமாதானத்தை இழந்துட்டோம், தாய் தகப்பனுடைய அன்பெல்லாம் வெறுத்துட்டோம், நம்முடைய குடும்பத்தின் நன்மை எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம். ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. பெரிய பணக்காரர் அந்த தகப்பன். அதுல ஒருத்தர் சொன்னாரு, என் சொத்தெல்லாம் எனக்கு பிரிச்சு கொடுங்க, நான் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறேன்ட்டு. அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, என்ன கவனிங்க, என்ன கவனிங்க. அவங்க அப்பா சொல்றாரு, டேய் ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பி வாழ்க்கையை தொலைச்சிடாதடா. ஆனா அவன் கேட்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம வாலிப பிள்ளைங்க நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க இல்லையா? அது போல அவர் வந்து கேட்கவே இல்லை. என் சொத்தெல்லாம் எனக்கு கொடுங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சண்டை போட்டு இளைய மகன் அப்பா கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. போனவர் ஃப்ரெண்ட்ஸுங்க பணம் இருக்கிற வரைக்கும் இருந்தாங்க. பைபிள்ல போட்டிருக்கு, பணம் அநேக சிநேகிதர்களை சேர்க்குமா. பணம் இல்லைன்னா, எங்க அம்மா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை சொல்லட்டுமா? கோச்சிக்க கூடாது. நான் இந்த செவுத்தை பார்த்து சொல்றேன். டே, உன் கையில பணம் இல்லைன்னா ஒரு நாயும் உன்னை மதிக்காதுடா. எப்படி? ஒரு நாயும் உன்னை மதிக்க. உண்மையா இல்லையா? பணம் தானே வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அப்படி பணம் வந்து அநேக சிநேகிதரை சேர்த்துது. இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பக்கத்துல இருக்கிறாங்களே, நமக்கு என்ன குறை அப்படின்னு பயங்கர சந்தோஷம் அவனுக்கு. ஆனா பணம் குறைய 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 ஜனங்கள்லாம் அவனை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க? ஓடி போயிட்டாங்க. அப்போ தகப்பனுக்கு இந்த தகவல் வரல. ஆனா இவன் வேலைக்காக ஓடுறான் ஓடுறான். கடைசியில என்ன கவனிங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சாப்பிட பணம் இல்லை, எல்லாருமே இழந்துட்டான். நல்ல ட்ரெஸ் போட்டது எல்லாத்தையும் இழந்துட்டான். கடைசியில சாப்பிட வழி இல்லாம பன்னி மேய்க்கிறது போய் வேலை கேட்டான். என்ன கவனிங்க, பன்னி மேய்க்க வேலைக்கு போனான். பன்னி மேய்க்க வேலைக்கு போனோடனே பசி தாங்க முடியல. அந்த எஜமானனுக்கு தெரியாம அந்த தவிட்டை சாப்பிட்றதுக்கு நினைச்சான். சரி எடுத்து வாயில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட போகும்போது எஜமான் பார்த்துட்டான். அவனை உத உதன்னு உதச்சு, ஏண்டா பன்னி மேய்க்க அனுப்பிச்சா அதுக்கு கொடுக்க வேண்டிய தவிட்டெல்லாம் என்ன பண்ற நீ சாப்பிடுறியாடான்ட்டு. அப்போ ஒரு காரியத்தை நினைச்சான். என் வீட்டுல 100 பேர் வேலை செய்யறாங்க, அத்தனை பேருக்கு நான் எஜமானனா இருந்தேன். ஆனா எங்க அப்பாவை வருத்தப்படுத்திட்டு நான் வெளியே போயிட்டேன். இப்போ எல்லாத்தையும் இழந்து நிக்கிறேன். நான் திரும்ப போவேன், மனசுக்குள்ள நினைக்கிறான், திரும்ப நான் போவேன், எங்க அப்பா என்னை ஏத்துக்கிறாரோ இல்லையோ, அவர் காலை கையாவது பிடிச்சு நான் சொல்லுவேன், அப்பா நான் மகனா என்னை ஏத்துக்காதீங்க, அட்லீஸ்ட் ஒரு வேலைக்காரனா என்னை ஏத்துக்குங்க, அந்த 100 பேர்ல எனக்கும் ஒரு வேலையை கொடுங்க அப்படின்னா. கரெக்டுங்களா நான் சொல்றது? இதை சொன்ன உடனே அந்த மனசுக்குள்ள நினைச்சிட்டு அழுக்கு துணியோடு நாத்தம் பிடிச்ச உடம்போடு அவன் போகிறான் போகிறான் போகிறான். தூரத்துல அந்த வீட்டுடைய என்ட்ரன்ஸ்ல கேட்ல என்டர் ஆகும்போது அந்த தகப்பன் மேல இருந்து பாக்குறாரு. பார்த்தா என் மகனா செய்வேன், எத்தனை தூரம் போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பார்வை உன் மேல இருக்கு.
ஆண்டவர் உன்னை எதிர்பார்க்கிறார் மகளே. நீ காணாமல் போன ஆடு, அந்த காணாமல் போன ஆடை தேடி தேவன் வருகிறார். இன்னைக்கு சகோதரி கலை சாட்சி சொன்னாங்க, நான் தேடி போகல, அவரே என்னை தேடி வந்தார். அப்பேற்பட்ட நல்ல தகப்பன் உனக்கு உண்டு. அல்லேலூயா. முதலாவது காரியம், எதுக்காக இயேசு கிறிஸ்து வந்தாரு? மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க வந்தார். ரெண்டாவது, எதுக்காக இயேசு கிறிஸ்து வந்தாரு? காணாமல் போனவர்களை காப்பாற்றுவதற்கு வந்தார். மூன்றாவது என்னன்னா, பைபிள போட்டிருக்கு, பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தாராம். நான் கேட்கிறேன், உங்ககிட்ட கேட்கிறேன், மனுஷனுடைய இருதயம் எப்பேற்பட்டதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். யாராவது நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறாங்களா? சந்தோஷப்படுறாங்களா? நகையை போட்டுட்டு, ட்ரெஸ் பண்ணிட்டு, நல்ல ஒரு கார் வாங்கிட்டு, அல்லது டூ வீலர் வாங்கிட்டு, அல்லது வீடை கட்டிட்டோம்னா ஜனங்க சந்தோஷப்படுறாங்களா, பொறாமப்படுறாங்களா? பொறாமப்படுறாங்க. ஆனா அப்பேற்பட்டதான மனிதர்களை கடவுள் எப்படி பார்க்கிறார் பாருங்க, ரட்சிக்க வந்தாராம். இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு கேக்கு, ஒரு லட்டு, ஒரு ஜிலேபி அல்லது டீ காஃபி ஏதாவது வச்சுட்டு அடுத்தது நம்முடைய இருதயத்தை ஒரு தட்டுல வச்சுட்டா நீங்கெல்லாம் வந்தா எதை கேட்பீங்க? எதை கேட்பீங்க? ஒருத்தர் என்ன சொல்லுவீங்க? எனக்கு லட்டு போதும்னுவீங்க. ஆமா தானே? ஒருத்தர் என்ன கேட்பீங்க? ஜிலேபி போதும். இன்னொருத்தர் டீ குடிச்சுக்கிறேன் அப்படின்னா. ஆனா இந்த இருதயத்தை கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அது முன்னாடி ஒண்ணு பேசுது, பின்னாடி ஒண்ணு பேசுது. நமக்கு முன்னாடி ஐயோ உன்னை போல நல்லவளே இல்லை அப்படின்றோம். அதுக்கப்புறம் திரும்பி என்னன்னு, இவனா நாசமா போனவன், உருப்படுவானா இவன் சொல்றாங்களா இல்லையா? ஆனா கடவுள் பாருங்க, அப்பேற்பட்ட இருதயத்தை தேவனாகிய கர்த்தர் வந்தார். அல்லேலூயா. தேடி வந்தார். அப்போ மூணாவது என்ன? பாவிகளை ரட்சிப்பதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தேடி வந்ததை நாம் பார்க்கிறோம். நான்காவதான காரியம் என்னன்னா, சத்தியத்திற்கு சாட்சியாக வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். வேகமா முடிச்சுட்டேன். ஏல ஏல கூத்துக்கொள்றி கூச்சுண்டி. நான் என்னை கவனிச்சீங்கன்னா நான் வேகமா போய் முடிச்சிடுவேன், சரியா? உங்க கூட உட்காந்து நானும் சாப்பிட போறேன், ஓகேவா? நல்லா கவனிங்க. நாலாவதா என்னன்னா, சத்தியத்துக்கு சாட்சி கொடுக்க வந்தார். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அறையிறதுக்கு குற்றவாளி போல நிறுத்துறாங்க. அந்த ராஜா கேட்கிறாரு, ஏப்பா இவர் என்ன தப்பு செஞ்சாரு, இவரை சிலுவையில அறைய போறீங்க அப்படின்னு. ஒருத்தரும் குற்றம் படுத்தல, குற்றப்படுத்த முடியல. இன்னைக்கு நல்லா இல்லாத மனுஷனை பார்த்து என்ன சொல்லுவோம்? இவனுக்கு இதுவும் வேணும் சொல்லுங்களேன், இன்னமும் வேணும்னுவோம். ஆனா இயேசு கிறிஸ்துக்கு அப்படி சொல்லல யாரும். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ரட்சிப்பதற்கு சத்தியத்திற்கு சத்தியமாய் வந்தார்.
நாலாவது காரியம் வரிசையா சொல்லுங்க பிள்ளைங்க, வரிசையா சொல்லுங்க. ஹலோ ஹலோ ஹalleluya ஹalleluya ஹலோ. நாலு காரியம் சொன்னேன். என்னென்ன? முதல்ல என்ன? சந்தம். ஏ தம்பி யார்ரா அவன்? எழுந்துடுறா, நீ எழுந்துடுறா. ஏல எழுந்துரு, உன்னதான். அவனுக்கு கை தட்டுங்கப்பா. ஒரு 50 ரூபாய் எடுங்க. ஏய், அடப்பாவி மனுஷா, 50 ரூபா கூடவா இல்லாம இருக்கிற? அவன் கரெக்டா சொல்லி இருக்கிறான். அவன் கையில கொடுங்க. எழுந்துடுறா நீ, கை தட்டுங்க பார்க்கலாம். எழுந்து. ஏ ஏல
ஏ
டேய் வேண்டானா முடிஞ்சோடனே எனக்கே கொடுத்துரு, சரியா? இப்போ வாங்கிக்கோ. ஹல்லேலூயா. என்ன கவனிங்க, நாலு காரியம். ஒண்ணு என்னது? சந்தோஷத்தை கொடுக்க. ரெண்டாவது தொலைஞ்சு போன ஆட்டை தேடி வந்த. மூன்றாவது பாவிகளை, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பாவிகளை ரட்சிக்க வந்தார். நாலாவது சத்தியத்துக்கு சாட்சியாக வந்தார். ஐந்தாவது பைபிள போட்டிருக்கு, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வரான், ஆனா கர்த்தராகிய நானோ அவர்களை காப்பாத்த வந்தேன் அப்படின்னு சொல்றார். நல்ல கை தட்டும் பார்க்கலாம். எனக்கு அன்பான செட்டியார் தோட்ட ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு. உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மாறாரு. பிசாசு பிடியில கஷ்டப்படுகிற ஜனங்களை காப்பாத்த விரும்புறாரு. நல்லா இருப்பாங்க, திடீர்னு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கும். எங்க போனாலுமே அது சரியாகாது. பயங்கரமான கட்டு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நல்லதா நினைக்கிறாங்களா? இவன் என்னை வந்து பார்த்து முறைச்சிட்டு துப்பிட்டு போறான், இவனுக்கு விரோதமா நான் சூனியம் வைக்க போறேன் அப்படின்ட்டு போய் முட்டை கொண்டு போய் என்ன பண்றாங்க? முட்டை எதுவும் மந்திரிப்பாங்களா? உங்களுக்கு தெரியலையா? முட்டையை மந்திரிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் கால் மண்ணு நகம். நல்ல கவனிங்க, ஏன் அழிக்க? நான் கேட்கிறேன், எந்த தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நல்லா இருக்கணும்னு கும்பிட்டாங்களோ அதே தெய்வத்துக்கிட்ட அழிக்க கேட்க முடியுமா? என்ன எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? ஹலோ ஹலோ, எந்த தெய்வத்தை காப்பாத்த போனாங்களோ அந்த தெய்வத்தை அழிக்க சொல்லி சூனியம் வைக்க முடியுமா? முடியாது. ஆனா அப்படி போனா அது யாருன்றது நீங்க தெரிஞ்சுக்குங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட போகும்போது, ஆண்டவரே இந்த ஆள் என்னை முறைச்சிக்கிட்டே இருக்கிறான், இவனை கையை உடைங்கன்னு சொன்னா அந்த ஜெபத்தை கேட்க மாட்டாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப நல்லவரு, ரொம்ப ரொம்ப நல்லவரு எங்க இயேசு, நம்பி வந்த ஜனத்திற்கு நல்ல இயேசு. நான் ரொம்ப ரொம்ப சொல்லுவேன், நீங்க எல்லாம் ஏல என்ன தலைகணி வேணுமாக்கும்?
நான் ரொம்ப ரொம்ப சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லணும்? நல்லவரு அப்படி சொல்லணும், சரியா? நீங்க சொல்ற நல்லவரு ரொம்ப நல்லவர் அப்படி கிடையாது, அந்த நல்லவர் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஓகே, ரொம்ப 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 ரொம்ப
நல்லவர், நல்லவர், நல்லவர்.
ரொம்ப ரொம்ப நல்லா கைத்தட்டி பாடுங்களேன். ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்க இயேசு, நம்பி வந்த ஜனத்திற்கு நல்ல இயேசு. ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்க இயேசு, நம்பி வந்த ஜனத்திற்கு நல்ல இயேசு. பணம் பொருள் இன்றி இலவசமாக இயேசு கிறிஸ்துவிட்ட வாங்க. பணத்துக்காக பொருளுக்காக அவர் அல்ல, அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நான்காவது காரியம், பிசாசின் வல்லமைகளை அழிக்க வந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்படி வந்தாரு? பிசாசு அழிக்க நினைச்சான், இயேசு கிறிஸ்து அவர்களை காப்பாற்ற நினைச்சார். பைபிள்ல போட்டிருக்கு, திருடன் திருடவும் கொல்லவும். பவதாரணி இருக்கிறியா? யாரு வேற? ஓகே, அங்க இருக்கிறியா? இங்க யாரோ இருக்கிறாங்களே. ஐசே கொஞ்சம் சொல்லுமா. கவனிங்க கவனிங்க. இன்னைக்கு பவதாரணியுடைய பையன் டான்ஸ் ஆடினா, 20 வருஷத்துக்கு முன்னாடி டான்ஸ் வந்து பவதாரணி ஆடினா, அவங்க வீட்டுக்காரர் கேட்டா சொல்றாரு, டெய்லியும் ஆடுறா பாஸ்டர், அதெல்லாம் நான் வெளியே சொல்ல முடியாது. ஆடிய ஆட்டம் என்ன இல்லையா? நல்ல பிள்ளை, நல்ல கை தட்டுங்க அந்த பிள்ளைக்கு. அருமையான பிள்ளை, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாருமா. இன்னைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சிருக்கிறான், சந்தோஷம். 4 காரியம் சொன்னேன், 5 காரியம் சொன்னேன். எத்தனை? 5 காரியம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு என்னது? சந்தோஷம். ரெண்டாவது காணாமல் போன ஆடு. மூணாவது பாவிகளை ரட்சிக்க வந்தார். நாலாவது சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்க வந்தார். அஞ்சாவது பிசாசின் வல்லமைகளை அழிக்க வந்தார். ஆறாவதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நித்திய வாழ்க்கையை கொடுக்க வந்தார். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நித்திய வாழ்க்கை போதும் யா சாமி, இந்த வாழ்க்கையே போதும். 60-70 வயசுல நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், போதும். இதுக்கப்புறம் என்னால என்ன பண்ண முடியாது, சமாளிக்க முடியாது. இந்த பிள்ளைய பெத்துட்டு நான் படுற வேதனை இருக்கு. ஐயோ யோ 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 யோ. பத்தமா பாருங்க சிரிக்கிறாங்க. பாஸ்டர் அதெல்லாம் சொல்லாதீங்க பாஸ்டர், வெளியில அதெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி பாஸ்டர்? ஆமா, ஜெகஜோதியா வந்து உக்காந்துருவாங்க. ஆனா நம்மள உள்ள என்ட்ராகும் போது அப்படியே வேகமா யாருடா அதுன்னு பார்த்தா அது ஒரு எலி போல உள்ள போகும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும். அப்போ இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார்? நித்திய வாழ்க்கையை கொடுக்க வந்தார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நித்திய வாழ்க்கை, நித்திய ஜீவனை கொடுக்க வந்தார் ஐயா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஹலோ ஹலோ. நான் 7 காரியத்தை கேட்க போறேன். கரெக்டா சொல்றவங்களுக்கு 100 ரூபாய் பிரைஸ். நான் கொடுத்துட்றேன்யா, ஜிபே பண்ணிடுறேன்யா, வெயிட் பண்ணியா. அடுத்தது பாத்தீங்கன்னா நித்திய வாழ்க்கையை மாத்திரம் இல்ல, கடைசியா ஆண்டவர் ஒரு முறை வரப்போறாரு, நியாயாதிபதியாய் வரப்போகிறார், மேசியாவாய் வரப்போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 5 காரியம் நான் சொன்னேன். என்னென்ன? 7 காரியம் சொன்னேன், சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு என்னது? சந்தோஷத்தை கொடுக்க. ரெண்டாவது காணாமல் போன ஆடு.
திருடவும்
மூணாவது பாவிகளை ரட்சிக்க வந்தார். நாலாவது சத்தியத்திற்கு சாட்சியாக வந்தார்.
சத்தியம்,
ஐந்தாவது
பிசாசுகளை,
பிசாசின் வல்லமைகளை அழிக்க வந்தார். ஆறாவது ஆறாவது நித்திய வாழ்க்கையை கொடுக்க வந்தார்.
நித்திய வாழ்வு,
ஏழாவது அவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார்.
நியாயாதி.
ஐயா நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நம்ம ஒரு காரியத்துக்கு போறோம், ஒரு ரேஷன் கடைக்கு போறோம், சீமனை வாங்குறதுக்காக போறோம், சக்கரை வாங்குறதுக்காக போறோம். அங்க சொல்றாங்க எல்லாம் தீந்து போச்சுங்க, நாளைக்கு வாங்க, இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சா எவ்வளவு வேதனையோட வருவோம். ஆமாவா இல்லையா? தேடி போய் கிடைக்காம வேதனையா வருவோமா வரமாட்டோமா? வருவோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதே நிலைமை தான் உண்டாகும். இது நான் உங்களை பயம்புறுத்துறதுக்காக சொல்ல, நானும் இந்துவா இருந்தவன் தான், எங்க அண்ணனும் இந்து தான், எங்க அம்மாவும் இந்து தான். எங்க அம்மா பேர் வேணி, கிருஷ்ணவேணி. ஆமா, கிருஷ்ணன் வேணி தானே? அவங்க வெக்கப்படுறாங்க. கிருஷ்ணவேணி. இப்போ கிரேஸ், இப்போ கிருபவேணி. அப்பா கிருஷ்ணவேணி கிருபவேணியா மாறிட்டாங்க. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். தேவ ஜனமே, இந்த இயேசு கிறிஸ்துவை இன்னைக்கு நாங்க சொல்றோம், நாளைக்கு சொல்றதுக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். ஏதோ பூச்சாண்டி காட்ட விரும்பல, ஏதோ மாயவித்தை காட்டுறதுக்காக அல்ல, இது உண்மை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யார் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுக்கு நித்திய வாழ்க்கை உண்டு. ஒரு நாள் அவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார், நீதி செய்கிறவராய் வரப்போகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேசியாவாய் வரப்போகிறார்.
அல்லேலூயா. அந்த மேசியாவாய் வரும்பொழுது உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாக. ஐயோ, நீ சாக்கு போக்கு சொல்ல முடியாது. இல்ல பாஸ்டர், என்ன சர்ச்சுக்கே கூப்பிடல, அந்த முதல் தெருவுல நாங்க போக மாட்டோம், அதனால நாங்க வரல அப்படின்ட்டு எல்லாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கேட்பாரு, இதே டேட்ல 20/12/25 பாஸ்டர் ஆபிரகாம் லிங்கன் உனக்கு சத்தியத்தை சொன்னாரான்னு கேட்பாரு. அப்ப நீ மறுக்கவே முடியாது.
தாத்தா ரெடி யாரு?
நாங்க உங்களை வீடுல சந்திக்கும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி இருக்கிறோம். எனக்கு இயேசுவை பத்தி தெரியாதுன்னு நீ சொல்ல முடியாது. அவர் நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு மாத்திரமல்ல, நீதி உள்ள நியாயாதிபதியாய் பரலோகத்தின் தேவன் கடந்து வர போகிறார். அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து வரும்போது உன் வாழ்க்கை கர்த்தருக்குள்ள இருக்குமானால் நீ கவலைப்பட வேண்டாம். கொஞ்ச நாள் இந்த பாடுகள் எல்லாம் முடிய போகிறது. அல்லேலூயா. என்ன கவனிங்க, பாடுகள் முடிய போகிறது. சொற்ப நாட்களிலே பாடுகள் முடிந்து சந்தோஷ.